வணக்கம். IndraiyaParvai உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் அனுரகுமார திசாநாயக்கா இன்று யாழ்ப்பாண குடாநாட்டுக்கு சற்று லேட்டாக சென்றாலும் லேட்டஸ்டாக பரபரப்பாக சுழன்றிருந்தார். திட்டமிட்ட நேரத்தை விட சற்று தாமதமாக அவரது யாழ்ப்பாண பயணம் ஆரம்பிக்கப்பட்டது. எனினும் அவ்வாறாக அவர் தாமதமாக ஆரம்பித்தாலும் தனது நிகழ்ச்சி நிரல்களில் சோடை போகவில்லை. இதனால் மயிலிட்டியில் மீன்பிடி துறைமுக அபிவிருத்தி பணியை ஆரம்பித்து வைத்தது, யாழ் மாவட்ட செயலகத்தில் கடவுச்சீட்டுக்குரிய புதிய பணிமனையொன்றை தொடங்கி வைத்தது, பொது நூலகத்தை பார்வையிட்டது என காலையிலும் அதேபோல பிற்பகலில் மண்டதீவில் அனைத்துலக துடுப்பாட்ட மைதானம் ஒன்றுக்கான நிர்மாண பணியை ஆரம்பித்து வைத்தது மற்றும் தனிப்பட்ட சந்திப்புகள் என அவரது இன்றைய யாழ்ப்பாண அஜெண்டா கழிந்தது. நாளை அவர் முல்லைத்தீவுக்கு சென்று வட்டுவாகல் பாலத்தின் புனரமைப்பு பணியை ஆரம்பித்து வைக்கின்றார். அதேபோல தெங்கு செய்கைக்குரிய முக்கோண வலய பணி என சில பணிகளையும் செய்ய காத்திருக்கின்றார். அரச நிதியில் தனிப்பட்ட பயணங்கள் இடம்பெறுவது குறித்த ஒரு உற்றுநோக்கல் இல்லையென்றால் பேசுபொருள் இலங்கை தீவில் உருவாக்கப்பட்டுள்ள நிலையில் இதனை மையப்படுத்தியே முக்கியமான அரசியல் தலையான ரணில் விக்ரமசிங்கவும் கைது செய்யப்பட்டு உள்ளே தூக்கி போடப்பட்டு பிணையில் விடப்பட்ட நிலையில் ஏற்கனவே இவ்வாறான நகர்வுகளை செய்த தமது சொந்த தந்திரோபாயத்தின் அடிப்படையில் தான் அந்த தந்திரோபாயத்தின் பாதாள குழியில் விழுந்துவிடக்கூடாது என்பதற்காக இன்று தனது தனிப்பட்ட சந்திப்புகளில் AKDR சற்று அவதானத்தையும் எடுத்திருக்கக்கூடும். ஆயினும் நேரம் இருந்தால் தனது தலைவர் செம்மணி புதைகுழி அகழ்வு இடத்துக்கு சென்று அதனை பார்வையிடுவார் என AKDRின் தமிழ் தோழர் சந்திரசேகரன் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தாலும் இந்த பதிவு பதியப்படும் போது அவ்வாறான செம்மணி எட்டி பார்ப்பை AKDR செய்யவில்லை. அதற்கான அறிகுறிகளும் யாழ் நீதிமன்றத்தில் கிடைக்கவில்லை. செம்மணியில் மனித எச்சங்கள் தொடர்பாக நீதியான விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் என அவர் மயிலிட்டி மீன்பிடி துறைமுகத்தின் நிர்மாண பணிகள் இன்று ஆரம்பிக்கப்பட்ட போது ஒரு கருத்தை சொல்லி வைக்க தவறவில்லை.
ஆனால் செம்மணி பகுதிக்கு ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் சென்றாரோ பார்வையிட்டாரோ இல்லையோ, செம்மணி புதைகுழி அகழ்வு திகிலூட்டும் அகழ்வாக தொடர்கிறது. இதுவரை அங்கு அடையாளம் காணப்பட்டுள்ள மனித தொகுதிகளின் எச்சங்களின் எண்ணிக்கை 280 தாண்டிவிட்டது. இதற்கிடையே அடுத்த வாரம் இதே நாள் ஆரம்பித்திருக்கக்கூடிய Geneva அமர்விலும் செம்மணி புதைகுழிக்கு அனைத்துலக விசாரணை வலியுறுத்தப்படும் என்பது ஏற்கனவே ஊகிக்கப்பட்ட ஒரு விடயம். கடந்த ஜூன் மாதம் இலங்கை தீவை எட்டி பார்த்த ஐநா மனித உரிமை பேரவை ஆணையாளர் வோல்கர் டர்க் இலங்கை தீவின் மனித உரிமை நிலவரங்கள் குறித்து தனது புதியதொரு அறிக்கையிடலை எதிர்வரும் 8ஆம் தேதி Geneva அரங்கில் பகிரங்கப்பட காத்திருக்கின்றார். செம்மணிக்கு அனைத்துலக விசாரணையை வலியுறுத்தி தமிழ் தேசிய கட்சிகள் வேற்றுமையில் ஒற்றுமை கண்டு தமது குடிமைப்பிடிகளை ஒரு புறத்தே பின்னே வைத்து அசாதாரணமாக திரள்நிலைப்பட்டுள்ள நிலையில் இந்த முறை Geneva அமர்வு என்பது கொழும்புக்கும் சற்று உரசலாகத்தான் இருக்கும். இந்த நிலையில் இந்த முறை Geneva அமர்வில் வரவுள்ள இலங்கை தீர்மானத்தை மையப்படுத்திய அவசர சந்திப்புகளில் AKDRின் வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் தற்போது முனைப்பு காட்டி வருகின்றார். இந்த வார இறுதியில் அவர் ஜெனீவாவுக்கு பயணப்படுவதற்கு முன்னர் இலங்கை தொடர்பான தீர்மானத்தை மையப்படுத்திய தந்திரோபாய சந்திப்புகள் மற்றும் நகர்வுகளை அவர் நிச்சயமாக கொழும்பில் செய்வார். குறிப்பாக கொழும்பை தளமாக கொண்ட மேற்குலக ராஜதந்திரிகளிடம் இந்த தந்திரோபாயங்கள் பிரதியிடப்படும், இல்லையென்றால் பிரயோகிக்கப்படும் என்பது முக்கியமான ஒரு விடயம். தமது அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து ஒரு வருட காலம் பூர்த்தியடையும் நிலையில் இலங்கையில் உள்ள மனித உரிமைகள் தொடர்பான பிரச்சனைகளை தீர்க்க தமது அரசாங்கம் முறையான நகர்வுகளை எடுத்ததான ஒரு காட்சிப்படுத்தலை AKDR அரசாங்கம் செய்கின்றது. அவ்வாறான காட்சிப்படுத்தல்களில் இடம்பெற்ற முன்னேற்றங்கள் குறித்து தற்போது அது மேற்குலக ராஜதந்திர முகங்களுக்கும் டமாரத்தை அடித்து வருகின்றது. இதற்கு முன்னோட்டமாகத்தான் கடந்த சனியன்று அனைத்துலக காணாமலாக்கப்பட்டோர் தினம் உலகை கடந்து கொண்ட போது அலரி மாளிகையில் காணாமல் போனோர் பணியகத்தின் சார்பில் ஒரு நிகழ்வை நடத்திய அரசாங்கம் அந்த நிகழ்வை தனக்கு சாதகமாக்க முயன்றிருந்தது. குறிப்பாக இந்த நிகழ்வில் உரையாற்றிய AKDRின் தளபதிகளில் ஒருவரான அமைச்சர் பிமல் ரட்நாயக்கா செப்டம்பர் மாத ஐநா அமர்வுக்காக சில நாடகங்கள் அரங்கேற்றப்படுவதாக கூச்ச நாச்சமின்றி கூறிக்கொண்டார். அவ்வாறாக கூறியவர் செம்மணி விடயத்தையும் ஒரு கட்டத்தில் தொட்டார். நாட்டில் பல மனித புதைகுழிகளை தான் பார்வையிட்டதாகவும், கடந்த மே மாதம் கூட செம்மணியை சென்று தான் பார்வையிட்டதாகவும், அவ்வாறாக கடந்த மே மாதம் தான் அங்கு சென்றபோது செம்மணியில் ஒரு பாதுகாப்பு காவலர் கூட இல்லாத நிலையில் Geneva அமர்வுக்காக தற்போது செம்மணியை மையப்படுத்தி சில நாடகங்கள் அரங்கேற்றப்படுவதான ஒரு விசனத்தை பிமல் ரட்நாயக்கா முன்வைத்தார். ஆனால் அவர் முன்வைத்த இந்த கருத்து அரங்கில் இருந்த மனித உரிமை ஆர்வலர்களை துணுக்குற வைத்தது மாத்திரமல்லாமல் தமிழர்கள் செம்மணியை மையப்படுத்தி கோரும் நீதியை பிமலின் கருத்து மலினப்படுத்த இன்னொரு முனையில் முனைவதையும் மறுத்துக் கொள்ள முடியாது.
இந்த நிலையில்தான் மென்வலுவில் என்றாலும் கூட இலங்கையை மையப்படுத்திய ஒரு தீர்மானத்தை Geneva அரங்கில் நகர்த்தி கொள்ள கனடா, பிரித்தானியா போன்ற மேற்குலக நாடுகள் மும்முரப்படுகின்றன. ஆனால் இலங்கையை மையப்படுத்திய ஒரு தீர்மானம் Geneva வில் இந்த முறை வரக்கூடாது என்பதே AKDR தரப்பின் இலக்காக உள்ளது. ஆனால் இந்த இலக்குக்கு மேற்குலக நாடுகள் இசைவதாக இல்லை. எனினும் இந்த முறை வாக்கெடுப்பு ஒன்று இடம்பெறாமல் இந்த தீர்மானத்தை நகர்த்துவதற்கே மேற்குலக நாடுகள் விரும்பிக் கொள்கின்றன. இதனால்தான் இந்த தீர்மானத்தை மென்வலுவில் பிரயோகம் செய்து அதனை ஒப்பேற்றிக் கொள்வது தமக்கு உசிதமானதென கனடாவும் பிரித்தானியாவும் ஒரு இலக்கில் உள்ளது போல தெரிகிறது. எனினும் ஸ்ரீலங்கா அரசாங்கம் இந்த விடயத்தில் கடுமையாக முரண்டுபிடித்தால் இந்த தீர்மானம் வாக்கெடுப்புக்கு விடப்படும் ஒரு பிரேரணையாக மாறும் என்பது ஊகிக்கத்தக்கது. இதனால் ஸ்ரீலங்கா இந்த விடயத்தில் உஷாரடைந்து ஒருவேளை Geneva பிரேரணையை மையப்படுத்திய வாக்கெடுப்பு பலஸ்தீனியன் அரங்கில் இடம்பெற்றால் அதனை எவ்வாறு முறியடிப்பது, அதற்கு தேவையான ஆதரவுக்காக எந்தெந்த நாடுகளை பிடிப்பது என்ற வகையில் அது கொழும்பில் தீவிரமான ராஜதந்திர நாடிபிடிப்புகளை செய்து வருகின்றது. இவ்வாறான அரசியல் ராஜதந்திர நகர்வுகளுக்கிடையே இந்தோனேஷியாவிலிருந்து இலங்கைக்கு கொண்டு செல்லப்பட்ட பாதாள உலக முகங்களை விசாரிக்க அமைக்கப்பட்டுள்ள இரண்டு சிறப்பு காவல்துறை குழுக்கள் இன்று இரண்டாவது நாளாக தமது வறுத்தெடுப்பு விசாரணையை கொழும்பில் தொடர்ந்திருந்தன.
இந்தோனேஷியாவில் சிக்கிய பாதாள உலக முகங்களை ஒரே இடத்தில் வைத்து விசாரணை செய்வது சில பாதுகாப்பு அபாயங்களை உருவாக்கிவிடும் என்பதால் முன்னெச்சரிக்கை ரீதியாக விசாரணைகள் இரண்டு கூறுகளாக்கப்பட்டு பாதாள உலக முகங்கள் வறுத்தெடுப்புக்குள்ளாக்கப்படுகின்றன. குறிப்பாக இந்த பாதாள முகங்கள் வெளிநாடுகளில் சுற்றி சுழன்ற போது, இல்லையென்றால் பதுங்கியிருந்த போது அவர்களுடன் நெருங்கிய உறவுகளை இலங்கையிலிருந்து பேணிய அரசியல்வாதிகளின் தொடர்புகளை அறிவதற்கு ஸ்ரீலங்கா CIDயினர் தற்போது ஆர்வம் காட்டி வருகின்றார்கள். ஒருவேளை பாதாள உலக முகங்களின் வாய்களில் இருந்து AKDRின் எதிர்த்தரப்பு அரசியல்வாதிகளின் தொடர்புகள் சிக்கிக்கொண்டால் அவற்றையும் ஒரு அரசியல் ஆதாயமாக்க முடியும் என்ற அடிப்படையில் இந்த கிளறல்கள் இடம்பெற்று வருகின்றன. இதற்கிடையே இந்த விசாரணைகளில் கணேமுல்ல சஞ்சீவ என்ற இன்னொரு பாதாள உலக முகத்தை ஸ்ரீலங்காவின் உச்ச நீதிமன்ற வளாகத்திலேயே போட்டு தள்ளிய சம்பவத்தில் பங்கெடுத்த செவ்வந்தி என்ற பாதாள குயினின் இருப்பிடத்தை அறிவதற்கும் விசாரணை குழு தீவிரமாக முயன்று வருகின்றது. இஷாரா செவ்வந்தி ஆகிய இந்த பாதாள குயின் தற்போது துபாயில் பதுங்கி இருப்பதாக கருதப்படும் நிலையில் உண்மையில் அவர் துபாயில் தான் இருக்கின்றாரா அல்லது உள்ளூரில் இருக்கின்றாரா, இல்லையென்றால் வேறு ஏதாவது ஒரு வெளிநாட்டில் பதுங்கி இருக்கின்றாரா என்பதை அறியும் வகையில் பாதாள முகங்களின் வாய்கள் கிளறப்படுகின்றன.
இந்தோனேஷியாவில் இந்த பாதாள முகங்கள் சிக்கிய போது அவர்களிடம் இருந்த கைத்தொலைபேசியின் தரவுகளும் தற்போது ஆய்வுகளுக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றன. ஸ்ரீலங்கா சிறை வட்டாரங்களின் அடிப்படையில் தற்போது தடுப்பு காவலில் உள்ள பாதாள முகங்களுக்கு அப்பால் சில எதிர்க்கட்சி தலைகளும் உள்ளே உள்ளனர். ரணிலுக்கு பிணை கிட்டிய கடந்த வெள்ளிக்கிழமை மட்டும் 3 அரசியல் தலைகள் உள்ளே தூக்கி போடப்பட்டன. முன்னாள் அமைச்சக முகங்களான ராஜித சேனாரட்னா, நிமல் லான்சா ஆகியோருடன் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான அத்துரலிய ரத்தின தேரரும் கடந்த வெள்ளியன்று உள்ளே தூக்கி போடப்பட்டார். கிரிந்த மீன்பிடி துறைமுக மணல் அகழ்வு திட்டத்தில் கொரிய நிறுவனம் ஒன்றுக்கு கொள்வனவு கட்டளையை வழங்கிய போது அரசாங்கத்திற்கு 2 கோடி ரூபாய் நிதி இழப்பை ஏற்படுத்திய குற்றத்தில் ராஜித எதிர்வரும் 9ஆம் தேதி வரை விளக்கமறியலில் இருப்பார். இதேபோல 2006 இடம்பெற்ற தாக்குதல் சம்பவம் ஒன்று தொடர்பாக நீர்கொழும்பைச் சேர்ந்த நிமல் லான்சாவும் 12ஆம் தேதி வரை விளக்கமறியலில் இருக்கும் வகையிலான தடுப்பு காவலில் உள்ளார். இதேபோல 2020 தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை பெறுவதற்காக சக பிக்குவும் அபேஜன பல கட்சியின் பொதுச் செயலாளருமான விமலதிச தேரரை கடத்திச் சென்று தடுத்து வைத்ததான குற்றச்சாட்டில் அத்துரலிய ரத்ன தேரர் 12ஆம் தேதி வரை உள்ளேதான் இருப்பார். இதற்கிடையே ரணில் தனது தனிப்பட்ட பிரித்தானிய பயணத்திற்கு அரச நிதியை தவறாக பயன்படுத்திய குற்றச்சாட்டில் இன்று வாக்குமூலம் ஒன்றை அளிப்பதற்கு வருமாறு ரணிலின் முன்னாள் செயலாளரான சமன் ஏக்கநாயக்காவுக்கு முதலில் சிஐடியினர் அழைப்பு விடுத்த போதிலும் ஏனோ தெரியவில்லை, இறுதி நேரத்தில் அவர்கள் அந்த அழைப்பை மீளெடுத்து இன்று விசாரணைக்கு வர தேவையில்லை என்ற ஒரு செய்தியை சமன் ஏக்கநாயக்காவுக்கு வழங்கி அவருக்கும் ஒரு தற்காலிக ஆசுவாசத்தை வழங்கியுள்ளனர். சமன் ஏக்கநாயக்காவை பொறுத்தவரை அவர் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் இதேபோலவே ஸ்ரீலங்கா குற்ற புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டு வாக்குமூலம் பெறும் அடிப்படையில் வறுத்தெடுக்கப்பட்ட பின்னரே ரணில் விசாரணைக்கு அழைக்கப்பட்டு கைது செய்யப்பட்டு தற்போது பிணையில் உள்ளதால் தூண்டில் போட்டு மீன்களை பிடிக்கும் தந்திரம் AKDR அரசு தரப்பின் அவர்களின் அரசியல் எதிராளிகளை பந்தாடும் விடயத்தில் கச்சிதமாகவும் நுட்பமாகவும் நகர்த்தப்படத்தான் செய்கிறது.